காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு யாருக்கு? மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷப ராசியில் கேது பகவான் மிருகசீரிசம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் அமர்வதும், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் அமைவதும், சிம்ம லக்னத்தில் பிறந்து சித்திரை நட்சத்திரத்தில் கேது பகவான் அமையக்கூடிய அமைப்பு என்பதும், அதுவும் சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் அமர்ந்தால் காதல் ஏற்படும். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் கேது அமர்வதும், தனுசு லக்னத்தில் பிறந்து மகர ராசியில் கேது பகவான் அவிட்டம் ஒன்று ரெண்டு இந்த நட்சத்திரத்தில் அமர்வதும், மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் அவிட்டம் மூன்று நான்கு இந்த பாதத்தில் கேது பகவான் நிற்க காதலில் விழக்கூடிய வாய்ப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. கவனம், நலம்.